அறிவுடை பெரியீர், உலக புராணங்கள் மத்தியிலே நம்முடைய இந்திய புராணங்களுக்கும் ஒரு இடம் உண்டு. பொதுவாகவே புராணங்களை எழுத்துக்கெழுத்தாக எடுப்பதில்லை, கதையல்ல கருத்தே முக்கியம். உதாரணமாக கிரேக்க இக்கேரஸ் புராணம். அவன் மெழுகு தடவிய இறக்கையை கட்டிக்கொண்டு வானிலே பறக்கின்றானாம். ஏன்? சூரியனை தொடுவதற்காக. அவனது தகப்பன் ஏற்கனவே எச்சரித்திருந்தான், சூரியனை நெருங்காதே எரித்துவிடும் என்று. கேட்டானா? இல்லை. விளைவு, மெழுகு உருகியது, இறக்கை கலந்தது, அம்போ என்று கடலிலே விழுந்தான். என் தத்துவம்தான் என்ன? நிலை வேறு நினைப்பு வேறு என்று ஆகிவிடக்கூடாது. இதைத்தான் உடல்நூலிலே இக்கேரஸ் காம்ப்ளெக்ஸ் என்கின்றோம். நம் நாட்டு நக்கீரர் புராணமும் எப்படித்தான் நிலைவேறு நினைப்பு வேறு என்று ஆகிவிட்டார் நக்கீரர். பொதுவாகவே வாதத்திலே நக்கீரன் வென்றுவிட்டதாகவும் சிவனார் தோற்று போனதாகவும் உலகம் கருதுவது உண்டு. நானும் கூட்டத்தோடு சேர்ந்து கோவிந்தா போடுவன் அல்ல, எதிர்நீச்சல் போட்டு உண்மையை உரக்க கூவுவன். இப்போது கதைக்கு வருவோம். சந்திரகாந்த கல் மீது அமர்ந்திருக்கின்றானாம் பாண்டியன் பாண்டிமாதேவியோடு இளவேனில் காலத்தில் வெப்பத்தை தணிப்பதற்காக. அப்போது தன் மனைவி கூந்தலிலிருந்து இயற்கை மணம் வருவதாக உணர்கின்றான். இந்த மர்மத்தை விளக்குவோருக்கு பொற்கிழி தருவதாக அறிக்கையிடுகின்றான். அப்போது திருமணம் முடிக்க வகையில்லாத ஏழை தருமி சிவனாரை அணுகின்றான். கவிதை பதில் ஒன்று கேட்டு, த மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் நாடகத்திலே அந்தோனியோ தயவை நாடிய பரம ஏழை பசானியோ போலவே சிவனார் அருளுகின்றார். எப்படி கவிதை வருகின்றது? எல்லா பூக்களையும் முகர்ந்து வரும் வண்டே, நீ சொல், பாண்டிமாதேவியின் கூந்தலை விட நறுமணம் மிக்க மலர் உலகில் எங்கேனும் உண்டோ? பொருள், பாண்டிமாதேவியின் கூந்தலுக்கு இயற்கை மணம் உண்டு. பாடலை கொண்டு தமிழ் சங்கத்திலே வாசிக்கின்றான் தருமி. கேட்ட மன்னன் மகிழ்ந்து பொற்கிழி தர வாக்களிக்கின்றான். ஆனால் பிச்சை எடுக்குமாம் பெருமாள், அதை பிடுங்குமாம் அனுமார் என்பது போல நக்கீரர் தடுக்கின்றார். அடே, மங்கையின் கூந்தலுக்கு எதிராக இயற்கை மணம்? ஆனால் குறுக்கிடுகின்றார் சிவனார். நக்கீரா, பூலோக பெண்களின் கூந்தலுக்குத்தான் இயற்கை மணம் இல்லை, ஆனால் சிவலோக பெண்களுக்கும் அப்படித்தானோ, பார்வதிக்கும் அப்படித்தானோ என்று கேட்கின்றார். முன்பின் யோசிக்காமல் இருமாப்புடன் பதில் வைக்கின்றார், அப்படித்தான் என்று. உடனே நெற்றிக்கண்ணை காட்டுகின்றார் சிவபெருமான். அப்போதாவது நக்கீரன் தன்னுடைய இந்து மதத்தின்படி யோசித்து வந்தது யார் என்று கண்டுகொண்டேன் என்று பரவசமாக இருக்க வேண்டுமா இல்லையா? என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஐயனே, எனக்கு சிவலோகமும் தெரியாது, சிவலோக பெண்களும் தெரியாது, செத்தால் தானே தெரியும் சிவலோகம், ஆகவே என் பதிலை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்று செய்தானா? இருமாப்பு ஒழியவில்லை. ஆகவே வரம்பை மீறி பதில் சொன்னதற்காக பொத்தாமரை குளத்திலே தள்ளுகின்றார் அவனை சிவனார். ஆனால் தற்குறி ஜெகத்கஸ்பார் உணர்வதை பாருங்கள். வாதத்திலே நக்கீரன் சிவனாரை விட ஒருபடி உயர்ந்து விட்டாராம். சிவனார் தோற்று போனாராம். நக்கீரன் என்ன பார்வதி கூந்தலை மோந்து பார்க்கவா செய்தார் அடித்து பேசுவதற்கு? ஆகவே பதம் அறிந்து பேசுவாய் பால் குடிப்பிள்ளாய்.